வணக்கம் மக்களை, சற்று முன் வெளிவந்த முக்கியமான அறிவிப்பு. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்னும் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டு இருக்கும். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு உதவுவதற்காக அரசு தரப்பிலிருந்து ரேஷன் கார்டு திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ ரேஷன் கார்டு வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க வந்து அனைவரும் வந்து கண்டிப்பாக வந்து வச்சுருக்கிறாங்க. அதனால் வந்து பயன்பெற்றும் வந்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து அதுக்கு உபயோகரமான பொருட்களும் குறைந்த விலையில் தரமான பொருட்களும் கிடைத்து கொண்டு வருகிறது. அதனால் வந்து ரேஷன் பொருட்கள் வந்து மலிவு விலை வந்து கிடைக்கிறது. ஸோ தகுதியுள்ள குடும்பங்களுக்கு ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டு அதன் மூலம் உணவு தானிய பொருட்கள் இலவசமாகவும் மலிவு விலையிலும் வழங்கப்பட்டு வருகிறது. மாநில அரசுகள் மூலமாக ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டாலும் மத்திய அரசின் உதவியின் ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கிடைக்கிறது. மத்திய அரசும் வந்து ஒரு சில உதவிகள் வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வருடந்தோறும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு உதவிகரமாக நிறைய செயல் திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டுகள் வந்து ரேஷன் கார்டுகளை வைத்திருக்கும் குடும்பங்கள் அனைத்து தங்களுடைய ரேஷன் கார்டை ஆதாரோடு இணைப்பது அவசியம் என்று கூறியிருந்தாங்க இல்லையா? அப்போது தான் ரேஷன் உதவிகளை தொடர்ந்து பெற முடியும் என ரேஷன் உதவிகள் மட்டுமல்லாமல் அரசிடம் வந்து நிதி உதவி பெறுவதற்கும் இது போன்ற விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்கும் தங்களுடைய ரேஷன் கார்டில் ஆதார் சரிபார்ப்பு, மொபைல் நம்பர் அப்டேட் மற்றும் கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என்பது மத்திய அரசின் அறிவுறுத்தியிருந்தது. ரேஷன் கார்டில் நடக்கும் மோசடிகளை தடுப்பதற்காக இது போன்ற விதிமுறைகள் வந்து அரசு வந்து கட்டாயமாக்கப்பட்டுள்ள வருகிறது. மத்திய அரசு வெளியிட்டிருந்த அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்கள் கேஒய்சி சரிபார்ப்பு செய்வதற்கான கால அவகாசம் 2024 மார்ச் 31ஆம் தேதி வரை வழங்கப்பட்டது. ஏற்கனவே இதற்கான காலக்கெடு பலமுறை நீடிக்கப்பட்ட நிலையில் கடைசியாக வெளிவந்த அறிவிப்பில் வந்து மார்ச் 31 தான் கடைசி தேதி என்று வந்து மத்திய அரசு சார்பில் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் வந்து கைரேகை, கேஒய்சி அப்டேட்டு, மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக போய் நீங்கள் உங்களோட ரேஷன் கடைகளில் போய் வந்து நீங்கள் வந்து அப்டேட் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்த நிலையில் வந்து நிறையா பேர் பாதி பேர் வந்து பண்ணாமல் வச்சுருப்பீங்க, பாதி பேர் வந்து கேஒய்சி அப்டேட் வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ கேஒய்சி அப்டேட் பண்ணாதவங்களுக்கு ரேஷன் அட்டை கிடைக்கப்படும் பொருட்கள் வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு வந்து நிறைய எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கேஒய்சி அப்டேட் பண்ணாதவங்க போய் தங்களுடைய வந்து தாலுகா ஆஃபீஸில் போய் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ உங்களுக்கான பொருட்கள் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு எந்த ஒரு சந்தேக கூறுகளும் வந்து கிடையாது அப்படிங்கிறது ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. ஸோ இது போன்ற தினசரி நடக்கும் அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கொள்ள வேணும்னு நினச்சிங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் வந்துருக்கும். Thanks for வாட்சிங், thanks for support.